ம்,
நரி எத்தனை வருஷமானாலும் நரிதாங்க. அது குணத்தை மாத்திக்க போறதில்ல. அப்படிதான் அவரும். நீங்களே இன்னைக்கு பாத்தீங்கல்ல, அவர் எவ்வளோ பேசியிருந்தா எங்க அம்மா உடம்பு சரியில்லாத அளவுக்கு போயிருப்பாங்க. வேண்டாங்க, அவர் உறவே நமக்கு வேண்டாம். பொய் கம்ப்ளைண்ட் கொடுத்து கண்ணானாவை ஜெயில போட முயற்சி பண்ணாரு. அது மட்டும் இல்ல, இப்ப அவர் நம்ம ஃபேமிலியோட நெருக்கமா பழக நினைக்கிறதே நம்ம குடும்பத்தையும் எங்க அம்மா குடும்பத்தையும் பிரிக்கிறதுக்கு தான். அவர் ஒரு சகுனிங்க. யார் சந்தோஷமா இருந்தாலும் அவருக்கு பிடிக்காது.
வரும்னு சொல்லியாச்சு. இப்போ கடைசி நேரத்தில் கேன்சல் பண்ணா எப்படி? இந்த ஒரு தடவை போயிட்டு வந்துடுவோம், அப்புறம் வேணா அவாய்ட் பண்ணிடலாம்.
நான் அந்த வீட்டு வாசப்படியே மிதிக்க மாட்டேன். நீங்க வேணா போயிட்டு வாங்க.
நான் மட்டும் எப்படி கோதை போக முடியும்?
ப்ளீஸ் என்ன கம்பல் பண்ணாதீங்க. அவர் முகத்தை பார்த்தாலே என் வயிறு பத்திண்டு எரியறது.
சரி, அப்பா கிட்ட பேசி பார்க்குறேன்.
என்ன ராஜா, ரெடியா?
ஆ ரெடிப்பா.
ஃபோன் பண்ணி கால் டாக்ஸி வர சொல்லு.
கால் டாக்ஸி எதுக்குப்பா? மொத்தம் மூணு பேர் தானே, ஆட்டோலேயே போயிடலாம்.
நாலு பேருடா, கணக்கில் உன்னை சேர்க்க மறந்துட்டியா?
இல்லைப்பா, கோதைக்கு உடம்பு சரியில்லையா, அவ வரலன்னு சொல்லிட்டா.
கோதை வரலன்னா எப்படி?
அதனால என்னப்பா, நாம போகலாம். நாங்கள் ரெண்டு பேரும் இன்னொரு நாளைக்கு போய்க்கிறோம்.
ரங்கநாதன் உங்களுக்காக தான் இந்த விருந்தையை ஏற்பாடு பண்ணியிருக்கார். நீங்களே வரலன்னா எப்படி? எங்க கோதை? கோதை கோதை!
இதோ வரேன்பா.
டேய், சின்ன விஷயத்தெல்லாம் பெருசு பண்ணி ஏதாவது கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுற. இதே உனக்கு பழக்கமா போயிடுத்து. என்னம்மா அது? கல்யாணத்துக்கு அப்புறம் ரங்கநாதன் உங்களுக்கு விருந்து கொடுக்க ஏற்பாடு பண்ணியிருக்கார், அதான் கூப்பிட்டுருக்கார். வரோன்னு சொல்லியாச்சு. இப்ப நீ வரலன்னா அது நன்னா இருக்காதுமா.
உடம்பு சரியில்லப்பா.
உடம்பு சரியில்லைன்னா வேண்டாம், விட்டுடுங்கோ. இப்பவே அவளுக்கு ஃபோன் பண்ணி விருந்துக்கெல்லாம் ஏற்பாடு பண்ண வேண்டாம்னு சொல்லிடுங்க.
என்னடி பேசுற? ரங்கநாதன் என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட், அதுவும் தூரத்து உறவு வேற. இப்ப ஃபோன் பண்ணி வரலன்னு சொன்னா அது நன்னா இருக்காதுமா. இந்த பாருமா கோதை, நீ எதுக்காக அவாத்துக்கு வர சங்கடப்படுறேன்னு எனக்கு நன்னா தெரியும். உங்க ஆத்துக்கும் அவாத்துக்கும் ஒத்துக்காது, அதானே? அவாத்துல எந்த விதமான கௌரவ குறைச்சலும் வராம நான் பாத்துக்கிறேன். விருந்துக்கு போலேன்னா ஏன் மரியாதை போயிடும். அங்க அதிக நேரம் இருக்க வேண்டாம். விருந்து முடிஞ்சதும் நாம கிளம்பி வந்துடலாம். ப்ளீஸ் கோதை, அவ விருந்து கூப்பிட்டு நாம போகலைன்னா அது அநாகரிகம் ஆயிடும். உன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு போகலாமா வேண்டாமான்னு டிசைட் பண்ணிருக்கணும். தப்புதான், உன்னை கேட்காம வரேன்னு சொல்லிட்டேன். என்ன, என் மாட்டுப்பொண் என் பேச்சை தட்ட மாட்டாங்கிற நம்பிக்கையில தான்.
அஞ்சு நிமிஷம் இருங்கப்பா, நான் ரெடி ஆயிட்டு வரேன், போலாம். நீங்க என் மேல வச்சிருக்க நம்பிக்கைய நான் கண்டிப்பா காப்பாத்துவேன்.
ஏண்டா கால் டாக்ஸிக்கு ஃபோன் பண்ணா?
ம்.
அம்மா, இப்போ எப்படி இருக்கு?
ம், அப்படியே தாண்டா இருக்கு. உடம்பு நெருப்பா கொதிக்கிறது.
இது அவங்களுக்கு மாற்று ட்ரெஸ்ஸு.
அங்க வை. முள்ள முள்ள பாத்து.
உடம்பு எப்படி இருக்கு மேடம்?
ம்.
ஆ, ஃபீவர் ஐயா இருக்குமா?
ஆ
டேப்லெட்ஸ்லாம் கரெக்டாக எடுத்துக்கிட்டீங்களா?
ம்.
ஹலோ,
டாக்டர், நான் எஸ்எஸ் அட்வர்டைசிங்லேருந்து ராகவன் பேசுகிறேன்.
ஆ சொல்லுங்க ராகவன்.
ஸ்ரீநிதி மேடத்துக்கு ஃபீவர் குறையவே இல்லை, ஹை டெம்பரேச்சராக இருக்குது. நான் வேணால் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வரட்டுமா?
இல்ல இல்ல, நான் இப்போ ஒரு முக்கியமான மீட்டிங் கிளம்பிட்டு இருக்கேன். நான் ஒரு மெடிசன் கொடுக்குறேன், அது ஹெவி டோஸ் தான், கொடுத்து பாருங்க. அப்படியும் குறையலன்னா நீங்க மார்னிங் கிளினிக் கூட்டிட்டு வந்துருங்க.
சொல்லுங்கள், என்ன tablet?
Paracetamol two fifty M G.
Okay doctor,
ஆ one ஹவருக்கு ஒரு தடவை பாதி பாதி மாத்திரையா அதை கொடுத்துருங்க. மறந்துடாதீங்க, கரெக்டாக கொடுக்கணும்.
நான் கரெக்டாக கொடுத்துறேன் டாக்டர்.
நாளைக்கு மார்னிங் கிளினிக் கூட்டிட்டு வாங்க, நான் செக் பண்றேன்.
Okay doctor, கொஞ்சம் பார்த்துக்குமா, நான் மெடிக்கல் ஷாப் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
ம். என்ன பொண்ணுமா நீ, ஆரம்பத்திலே பாத்திருந்தா இப்படி கஷ்டப்பட வேண்டாமோ இல்லையோ?
பத்து, எப்படி இருக்கு இப்போ?
ம், அப்படியே தானா இருக்கு.
பயப்படாதம்மா, சீக்கிரமாக குணமாயிடும். பத்து, இவளுக்கு துணையா நீ இங்கேயே படுத்துக்கோ.
ம் ம் சரி, நான் உங்களுக்கு சாப்பாடு போட்டுமா?
வேண்டாம், நான் பார்த்துக்கிறேன். தைரியமாக இருமா.
சரி படுத்துக்கோ. கொஞ்சம் கஞ்சி சாப்பிட்றியா?
இல்ல வேண்டாம்.
சரி படுத்துக்கோ.
அம்மா, டேப்லெட்ஸ் வாங்கிட்டு வந்துட்டேன்.
ம் ம் ம்
ஒரு ஃப்ளாஸ்க் நிறைய வெந்நீர் கொடு. ஒன் ஹவருக்கு ஒரு தடவை மாத்திரை கொடுக்கணும்.
சரி கொண்டு வரேன்.
ஆ, நீங்கள் படுத்துக்கங்க மேடம், ரெஸ்ட் எடுங்க.
இல்ல பரவாயில்ல ராகவன், அந்த ஷோபா ஆட்ஸ்
ஆ, அதெல்லாம் பக்காவாக ரெடி பண்ணிட்டேன். நாளைக்கு ஷூட்டிங், நாளைக்கு கேசட் கொடுத்துடலாம்.
உங்க ஃபேமிலிய ரொம்ப டிஸ்டர்ப் பண்றேன் ராகவன்.
நீங்கள் ஏன் மேடம் அப்படி நினைக்கிறீங்க? ஸ்ரீகாந்த் சார் ஃபோன் பண்ணாரு, உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னேன், உடனே கிளம்பி வரேன்னாரு. நான் தான் வேண்டாம், எங்கள் வீட்டில் தானே இருக்காங்க, நாங்கள் பார்த்துக்குறோன்னு சொன்னேன். பிஸ்னஸை பாதியில் விட்டு வந்தால் நமக்கு தானே லாஸு.
இந்தா
ஆ கொடு, இந்தாங்க.
படுத்து தூங்கு.
ஆ படுத்துக்குங்க மேடம்.
ராகவா, நீ ஷாம் ரூம்ல படுத்துக்கோ, நான் இங்கேயே படுத்துக்கிறேன். அப்பப்ப மாத்திரை தரேன்.
இல்லைம்மா, நீ தூங்கிடுவ, ஒன் ஹவருக்கு ஒரு தடவை மாத்திரை தரணும், நான் பார்த்துக்கிறேன், நீ போ.
நீ பாத்துக்கிறியா?
ஆ
சரி, இன்னொரு ஃப்ளாஸ்க்ல பால் இருக்கு, நீயும் சாப்பிட்டுக்கோ.
ம்
அவளுக்கும் ஹார்லிக்ஸ் கலந்து கொடு.
சரிம்மா.
நன்னா தூங்கு என்ன?
Madam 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 sorry, tablet. படுத்துக்குங்க madam.
Good morning.
Good morning.
உடம்பு எப்படி இருக்கு?
பரவாயில்ல.
காஃபி கொண்டு வரட்டுமா?
இல்லை, நீங்க ஏன் சிரமப்பட்டுண்டு, நான் வரேன்.
எனக்கு ஒன்றும் சிரமம் இல்லை. நீ போய் பல் தேயி, காஃபி கொண்டு வரேன். இவனை பாத்தியா, என்ன சொல்லிட்டு இவன் தூங்கிட்டு இருக்கான். ராத்திரியெல்லாம் ஒழுங்கா மாத்திரை கொடுத்தானா? ஏன்?
ஐயோ, அவர் எழுப்பாதீங்க, பாவம்.
சரி,
Good morning Raghavan.
Good morning ma'am.
Thanks.
உங்களை யார் இப்போ தேவையில்லாமல் எழுந்திருக்க சொன்னது? போய் சீக்கிரம் ப்ரஷ் பண்ணிட்டு வாங்க, டெம்பரேச்சர் செக் பண்ணணும்.
தேவையில்லை ராகவன், இப்போ எனக்கு நார்மலாக தான் இருக்கு.
அதை தெர்மோமீட்டர் சொல்லணும். சீக்கிரம் வாங்க. ம், வாய் தரங்க. ம், கொடுங்க. ம்
என்ன உங்கள் தெர்மாமீட்டரும் நான் சொன்னதை தானே சொல்லிச்சு?
யா.
என்ன
எனக்கு நார்மல் ஆயிடுச்சு ஆண்டி. இப்போ கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுறேன். உங்கள் ஃபேமிலியில் எனக்கு காமிச்ச அக்கறைக்கும் செஞ்ச உதவிக்கும் ரொம்ப தேங்க்ஸ்ன்னு ஒரு வார்த்தையில் சொல்லிட முடியாது. நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன்.
அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், முதல்ல காஃபியை குடி.
ம் ராகவன், நைட் பூரா கண் முழிச்சு ரொம்ப டயர்டாக இருப்பீங்க. நானே ஒரு டாக்ஸி பிடிச்சி வீட்டுக்கு போயிடுறேன்.
வீட்டுக்கு போறியா? யார் உன்னை போக சொன்னது? ஏ ராகவா, நீ சொன்னியா?
ஆ இல்லையே.
இல்லை ஆண்டி, எனக்கு ஃபீவர் சரியாயிடுச்சு.
இப்ப அப்படிதான் தெரியும். திரும்ப வந்தாலும் வரும். நீ டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணி அவர் சரியாயிடுச்சுன்னு சொன்னதுக்கு அப்புறம் நீ வீட்டுக்கு போலாம். ராகவா, நீ போய் ஷாம் ரூம்ல குளிச்சுட்டு ரெடியாவு.
ஆ சரிம்மா.
ஆ, உனக்கு பாத்ரூம்ல வெந்நீர் ரெடியா இருக்கு. ராகவன் கொண்டு வந்த ட்ரெஸ் இதோ இருக்கு. குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு கீழே வா. ரெண்டு பேரும் டிஃபனை சாப்பிட்டுட்டு டாக்டர்ண்ட போலாம். ம், நான் சொன்னதை மட்டும்தான் செய்யணும்.
Thank you.
என்ன திடீர்னு ட்ரீட் எல்லாம்?
சும்மா தான்.
சும்மாவா? திடீர்னு ஃபோன் பண்ணி ட்ரீட்டுன்னு சொன்னேன், நானும் வந்துட்டேன். எதுக்குன்னு சொல்லலையே.
ட்ரீட் கொடுக்குறதுலாம் காரணம் வேணுமா என்ன? ஏதோ ட்ரீட் கொடுக்கணும்னு தோணுச்சு, அதனால் கூப்பிட்டேன், வந்தேன்.
அவன் உள்ளதான் இருப்பான், போய் பாரு போ.
இப்ப எதுக்கு இந்த ட்ரீட்டுன்னு சொல்லல? நான் எந்திரிச்சு போயிடுவேன்.
Cool down, cool down. இன்னைக்கு என்ன தேதி?
பதினெட்டு.
முத முதல்ல நான் உன்னை பார்த்தேன்ல, அன்னிலேருந்து இன்னையோட நூறாவது நாள். அதனால தான் எனக்கு ட்ரீட்.
இதுக்கெல்லாம் யாராவது ட்ரீட் கொடுப்பாங்களா? ஆ ஷியாம், திரும்பவும் கேக்குறேன், நீ என்ன லவ் பண்றியா?
சிச்சி, ஏன் கேட்குற?
இல்ல, லவ் பண்றவங்க தான் மடத்தனமா இப்படி ஏதாவது பண்ணுவாங்க, அதான் கேட்டேன்.
ஏன் ஒரு ஃப்ரெண்டு இன்னொரு ஃப்ரெண்டுக்கு ட்ரீட் கொடுக்கூடாதா? நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை தப்பாக பேசினா எனக்கு கெட்ட கோவம் வரும்.
சாரி.
ஓகே, இந்தா
என்னது இது?
Greeting card.
இப்பெல்லாம் எது எதுக்கு தான் கிரீட்டிங் கார்டு கொடுக்கணுன்ற விவஸ்தையே இல்லாம போச்சு. விட்டா ஆவணியா விட்டா அமாவாசைக்கெல்லாம் கிரீட்டிங் கார்டு கொடுப்ப போல இருக்கு.
இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
இல்லை, அது வந்து இவன் ஃப்ரெண்டு.
உன்கிட்ட ஒரு நிமிஷம் தனியா பேசணும், வரியா?
அதை வரேன், ஒன் செகண்ட்.
யார் அவ?
ஃப்ரெண்டுமா,
ஃப்ரெண்டுன்னா?
நீ எனக்கு எப்படியோ அதே மாதிரி தான் அவளும்.
ஓஹோ, நானும் அவளும் ஒன்னா? போகட்டும், இப்பெல்லாம் என்ன பார்க்க வரதே இல்லையே, ரொம்ப பிஸியோ?
ஆமாம் சக்தி,
ஏன் ஒரு ஃபோன் கூடவா பண்ண முடியாது?
ரெண்டு மூணு தடவை பண்ணின சக்தி, லைன் கிடைக்கல. அதுக்கப்புறம் டைம் வேறு கிடைக்கல சக்தி.
இப்ப இவ கூட உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கியே, அதுக்கு மட்டும் டைம் இருக்கா?
நீ எப்படி சொல்வ? புதுசா ஒருத்தி கிடைச்சதோ என்ன கழட்டி விட்டல்ல?
இல்லை சக்தி, அது வந்து
பேசாத. என் கூட எப்படியெல்லாம் பேசியிருப்ப, சுத்திருப்ப, பழகிருப்ப, எல்லாத்தையும் இப்ப மறந்துட்டல்ல?
மறக்கல சக்தி.
நீ ஒன்னும் சொல்ல வேண்டாம்.
ப்ளீஸ் சக்தி, சொல்கிறதுக்கெல்லாம் கத்தாத.
இதப்ப உனக்காக நான் எவ்வளவு செலவழிச்சிருப்பேன், அதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கா? நீ எப்படியோ போ, யார் கூட வேணாலும் சுத்து, அதை பத்தி எனக்கு கவலை இல்ல. ஆனா என்கிட்ட வாங்கினா ஐயாயிரம் ரூபாய் திருப்பி கொடு. உனக்காக ரெஸ்டாரண்ட், சினிமா, பார்க்கு அது இதுன்னு செலவு பண்ண, அதெல்லாம் உன்கிட்ட நான் கேட்கல. திருப்பி தரேன்னு சொல்லிட்டு ஐயாயிரம் வாங்கினல, அதை எடு முதல்ல.
இப்போ என்கிட்ட இல்லை,
எப்ப தருவ?
ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் கொடுத்துட்றேன்.
அவ்வளவு நாள என்னால பொறுத்துட்டு இருக்க முடியாது.
அட்லீஸ்ட் ஒரு டென் டேஸாவது டைம் கொடுங்க ப்ளீஸ்.
பழகுன பாவத்துக்காக சும்மா விடுறேன். பத்து நாள்ல பணம் குடுக்கலன்னு வை, வீட்டுல வந்து நார் அடிச்சிருவேன், ஜாக்கிரதை.
யார் அது?
ஃப்ரெண்டு.
அன்னைக்கு கோவில பேசிட்டு இருந்தேன்னு சொன்னியே, அவளா?
ஆ, அவதான்.
என்னவா ரொம்ப கோவமா பேசினா போல இருக்கு.
அர்ஜென்ட்டாக பணம் வேணுமா, அதான் கேட்டா.
பணமா? எதுக்கு?
காலேஜுக்கு ஃபீஸ் கட்டுமா, அதுக்காக.
எவ்வளோ?
ஐயாயிரம் ரூபா, ஃபைவ் தௌசண்ட்.
ஐயாயிரம் ரூபாவா? குடுக்க போறியா?
ஒரு ஃப்ரெண்டு கேட்டு இன்னொரு ஃப்ரெண்டு கொடுக்காட்டி தப்பு இல்லை. ஆ, இப்போ நீ கேட்குறேன்னு ஏன் நான் கொடுக்காம இருக்க முடியுமா?
ம், நான் கேட்டு நீ கொடுக்கறது சரி.
இந்த பாரு ஆர்த்தி, எனக்கு நீயும் ஃப்ரெண்டு அவளும் ஃப்ரெண்டு, அவ்வளோதான். போருமா?
Hello,
hello, mister Ranganathan இருக்காரா?
ஸ்பீக்கிங்.
வணக்கம், என் பேர் விஜயலட்சுமி. கல்யாண மாலை டாட் காம்ல உங்க பொண்ணோட போட்டோவும் பயோடேட்டாவும் பார்த்தோம்.
ம், சொல்லுங்க.
எங்களுக்கு உங்க பொண்ணை பிடிச்சிருக்கு. நீங்க ஓகேன்னா உடனே கல்யாணம் பண்ணிக்க தயாரா இருக்கோம்.
சரி, பையனை பற்றி எந்த டீட்டெயில்ஸும் நீங்கள் சொல்லவே இல்லையே.
சாரி, பையன் என் தம்பி தான். பேர் ஆனந்த். எம்பிஏ படிச்சுட்டு ஜெர்மன்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். மாசம் ஒன்னேகால் லட்சம் சம்பளம் வாங்குறான்.
சாரி மேடம், என் பொண்ணுக்கு ஃபாரின் மாப்பிள்ளை பார்க்குறதா இல்லை. எங்களுக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு. நினச்சா போய் பார்க்குற தூரத்தில் இருந்தால் பெட்டர்.
எதுக்கும் ஒரு தடவை யோசனை பண்ணிட்டு.
இதில் யோசனை பண்ண என்ன இருக்குது? நான் தான் என் முடிவை சொல்லிட்டேனே.
Okay, thank you.
அலமோ, அலமேலோ, அலமேலோ, ருக்கு எங்கடி?
என்னென்ன? மாடியில இருக்கா.
ருக்கோ, ருக்கோ, கொஞ்சம் இங்கே வந்துட்டு போமா.
ஆ, என்னென்ன, என்னாச்சு?
எல்லாம் குட் நியூஸ் தாண்டி. வாமா வாமா ராஜாத்தி, உனக்கு அதிர்ஷ்டம் உச்சந்தல்ல உட்காந்துன்னு இருக்குன்னு நினைக்கிறேன்.
என்னப்பா விஷயம்?
நாம அன்னைக்கு கல்யாண மாலில் இன்டர்வியூ கொடுத்துட்டு வந்தோம் இல்லையா, அது இன்னும் டெலிகாஸ்ட் கூட ஆகல. அதுக்குள்ள இன்டர்நெட்ல பார்த்து யாரோ ருக்குவை கேட்டு ஃபோன் பண்றா.